பூனை அனைத்தும் உண்ணும் என்கின்ற அந்த சிறுகதை தொகுப்பின் மூலமாக தமிழ் வாசக பரப்பின் கவனத்தை ஈர்த்தவர் ஹஸீன் ஆதம் அவர்கள். ஒரு விரைவில் இயக்குநராக பரிணாமம் பெற இருக்கக்கூடிய ஹசீன் அவர்களை அன்போடு அழைத்து வாழ்த்துரையாற்ற.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ தொடர்ந்து ஒரு சில கூட்டங்களில் பேசுகிற மாதிரியே இந்த வாட்டியும் பேச வேண்டி வந்துருச்சு. ஏன்னா இவரும் அந்த மாதிரி ஒரு ஒரு உறவாக இருக்கிறதால இந்த பாஸ்கரங்கிற பேர் எனக்கு எப்படி தெரியுதுன்னு சொன்னால் சி மோகன் சார் மூலமாக தான் தெரிய வருதுன்னு நினைக்கிறேன். அவர் அந்த பேரை சொல்லிட்டே இருந்தார். அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து ஏதோ திரைக்கதை எழுதுகிறாங்க, அந்த ஒர்க் நடக்குதுங்கிற மாதிரியான ஒரு உரையாடல் வழியாக தான் அந்த பேர் எனக்கு தெரிய வருது. நான் அவர் முதல் பார்க்கும்போதே அவர் ஒரு கார்லேருந்து இறங்கி வர காட்சி தான் என்னுடைய கண்ணில் இருக்குது. அவர் அப்போது சினிமா படங்களுக்கும் டிசைன் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப சௌகரியமான ஒரு வாழ்க்கையில் இருந்த மாதிரியான ஒரு உருவமும் அந்த உரையாடல்களுக்குள்ளாக எனக்கு கிடைத்த பிம்பமும் அப்படி தான் இருந்தது. அதுக்கப்புறம் சில இடைவெளிகள், நீண்ட காலம் எனக்கு அவரை பார்க்க கிடைக்கல. அதுக்கப்புறம் ரியாஸ் மூலமாக ரியாஸ், ஐயப்ப மாதவன் எல்லாருமே அவர் வீட்டில் இருந்துட்டு என்னை அழைச்சாங்க. திரும்ப நான் வீட்டுக்கு வந்தேன். அவங்க வீட்டில் வச்சு சந்தித்தேன். அன்னைக்கு சில புகைப்படங்கள் எடுக்கிற விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தது. அந்த விஷயங்கள் கூடாக நான் திரும்ப அந்த உறவுக்குள்ளே போனேன். நான் அந்த மெஷின்லேருந்து, அந்த டிசைன் பண்ணுற மெஷின்லேருந்து அவரை எழும்பி நான் பார்த்ததே இல்லை. கிட்டத்தட்ட சதா காலமும் டீ குடிக்கிறதுக்கு மட்டும் ராம்சுக்கோ அல்லது அந்த காவிரி கார்னர் கடை டீ கடைக்கு போகிறதுக்கோ மட்டும்தான் அவர் எழும்புவார். அது தவிர டிசைன் ஒர்க்லேயே இருப்பார். அவர் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் படத்துக்கு ரெண்டாயிரம் புத்தகங்களுக்கு அட்டை பண்ணிப்பீங்களா? ஒரு ரெண்டாயிரம் புத்தகங்களுக்கு அட்டை பண்ணிப்பாருன்னா அந்த ரெண்டாயிரம் புத்தகங்கள்லையும் அவர் மினிமம் நாலு பக்கமாவது படிச்சிருப்பார்ல. அப்போ இந்த சூழலோட எல்லா அறிமுகமும் அவருக்கு கிடைச்சிருது. அவர் ஒரு அதனாலையும் அவர் நல்ல ஒரு வாசகனாகவும் இந்த சூழலை ரொம்பவும் புரிஞ்சக்கூடிய ஒரு மனிதராகவும் அவர் இருக்கிறார். எனக்கு தோணும், இது ரொம்ப பணம் ஈட்டக்கூடிய, ரொம்ப சௌகரியங்களை உருவாக்கக்கூடிய ஒரு துறை இது. ஆனால் அவங்க ஒரு வேறு மாதிரியான ஒரு வாழ்க்கையை தேர்வு செஞ்சு இருக்கிறவங்க, ஒரு கலைஞனாக இருக்கிறதுக்கான வடிவம் இதுதான் என்று நம்பி வாழ்கிறவங்கன்னு எனக்கு தோணும்.
ஒரு சினிமா டிசைனராக வாழ்கிறங்கிறது அவ்வளவு சௌகரியமானது. அதை எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு கலை, புத்தகங்கள், அட்டை, கவிதை, இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை தேர்வு செஞ்சு வாழ்கிற ஒரு கலைஞன். நான் நெருங்கி பழக பழக அது ரொம்பவும் புரியாமல் போன ஒரு கதாபாத்திரம்னு அதுதான். அவங்களுக்குள்ளே நடக்கிற மாற்றங்களை, அவங்களுக்குள்ள ந அவருக்குள்ள இருக்கிற விஷயங்களை நமக்கு புரியுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் முழு கதவுகளும் திறந்து கிடக்கிற வீடு அவர் தான். நாம் எப்போ வேணும்னாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம். சாவியை கூட அவங்க வெளியே போகிறோன்னா நாம் எடுத்து உள்ளே திறந்து போகக்கூடிய மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை ரொம்ப வெளிப்படையாக இருக்கிறவங்க. எந்த எந்த என்னது மறைவும் இல்லாமல் வாழ்கிறவங்க. ஆனால் நமக்கு புரியறதுக்கு சிரமமாக இருக்கும். நான் எனக்கே அநேகமாக நான் கவிதைகள்லையோ அல்ல இலக்கியங்களையோ புரியாத சந்தர்ப்பங்களில் ரெண்டு விஷயத்தை உணர்வேன். ஒன்று, ஒன்றுமே இல்லாத இடத்துலையும் புரிய முடியாது, அல்லது ரொம்ப சிக்கலான விஷயத்தையும் புரிய முடியாதுல்ல. அப்படியே ஒரு புரிய முடியாத ஒரு அணுகுமுறையோடையே இருப்போம். ஆனால் ஒரு விஷயம், அங்கே ஆபத்தான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அன்பான மனிதர்கள், அது மட்டும்தானே தேவை. இப்போ ரொம்ப கஷ்டமான சூழலுக்கு வந்துட்டோம். ரொம்ப வண்டியில் கூட நம்ம தெருவில் கடந்துட முடியாத மட்டுக்கு வேகமாக நம்மளை அடித்து நொறுக்கிட்டு தான் போகிறான் என்கிற மாதிரியான ஒரு கண்டிஷனில் தான் வாழ்கிறோம். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் ஆபத்துகள் இல்லாத சந்தோஷமான, எப்போ போனாலும் நம்மளை ஒரு விருந்தாளி மாதிரி கவனிச்சுக்கிற ஒரு அன்பான மனுஷன். அவருக்கு என்னுடைய மன நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி.